Kerala மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு கிராமங்களை விழுங்கி தனது கோரப்பசியை தீர்த்து கொண்ட நிலையில் அரசியல் செய்ய முயலும் ராகுல் காந்தியால் மக்கள் கொந்தளித்த சம்பவம் பரபரப்பான பேசுபொருளாகியுள்ளது. wayanad பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டோரை காணவில்லை. ஐந்தாவது நாளாக இன்றும் மீட்பு பணிகள் தொடரும் நிலையில் ராகுல் காந்தியின் வருகை மக்களை கொந்தளிக்க வைத்துள்ளது. ஒரே நாள் இரவில் ஏற்பட்ட நிலச்சரிவு கேரள மாநிலம் வயநாட்டின் சூரல்மலை, முண்டக்கை பகுதிகளை உருக்குலைத்து விட்டது. வயநாட்டில் மண் சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள சூரல்மலைக்கு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் நேரில் சென்று பாதிப்புகளை பார்வையிட்டனர். என் தந்தை இறந்த போது உணர்ந்த வலியை இப்போதும் உணர்கிறேன். இங்கு நிறைய தந்தைகள், நிறைய தாய்மார்கள், நிறைய குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். அவர்களின் வலியை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது என்று அவர் கூறியிருந்தார். ஆனால் ராகுல் காந்தியின் இந்த wayanad பயணம் உள்ளூர் மக்களிடையே கணிசமான கோபத்தையும் விரக்தியையும் தூண்டியுள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் வெளியான வீடியோ வைரலாகியுள்ளது. ராகுல் காந்தியின் வருகைக்காக செய்யப்பட்ட விரிவான பாதுகாப்பு நடவடிக்கைகள் காரணமாக தங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு குறித்து காவல்துறை அதிகாரிகளுடன் மக்கள் ஆவேசமாக வாக்குவாதம் செய்வதை அந்த காணொலியில் காண முடிந்தது. ராகுல் காந்தியின் வருகையால் பாதுகாப்பு காரணங்கள் என்று கூறி உள்ளூர் கடைகள் மற்றும் உணவகங்களை மூட கேரள காவல்துறை நடவடிக்கை எடுத்தது. இதனால் பல குடியிருப்பாளர்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்க முடியாமல் தவித்தனர். நாங்கள் உழைத்து அவருக்கு வாக்களித்தோம். அவர் எம்பி ஆனார். அவர் இங்கு எங்களுக்கு தேவையில்லை. அனைத்தையும் இழந்துவிட்டோம். இப்போது அவரது வருகையால் நாங்கள் மணிக்கணக்கில் பசியுடன் இருக்கிறோம். அத்தியாவசிய பொருட்கள் உள்ள கடைகள் வலுக்கட்டாயமாக மூடப்பட்டன. லாரிகள் உணவு மற்றும் தண்ணீர் நிறுத்தப்பட்டது என்று அந்த நபர் வீடியோவில் கூறுவது கவனம் பெறுகிறது. கண்ணூர் விமான நிலையத்திற்கு செல்வதற்கு முன் சூரல்மலையில் உள்ள பெய்லி பாலத்தின் வழியாக rahul gandhi காரில் சென்ற போது மற்றொரு நபர் அவரை எதிர்கொண்டார். இப்போது ஏன் இங்கு வந்தீர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பினார். காரிலேயே சுற்றி பார்த்து செல்வதற்கு வராமலே இருந்திருக்கலாமே என கொந்தளித்தார். சுற்றி இருந்த காங்கிரஸ் கட்சியினர் அந்த நபரை அமைதிப்படுத்த முயன்ற போதிலும் அவர் தனது கோபத்துடனும் ஆதங்கத்துடனும் கேள்வியை தொடர்ந்தார். இதனால் அந்த இடம் பரபரப்பானது. wayanad நிலச்சரிவு பேரழிவில் கிட்டத்தட்ட முன்னூறு பேருக்கும் மேல் இறந்திருக்கலாம் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அத்தியாவசிய பொருட்கள் மக்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்ய ராணுவமும் தன்னார்வலர் குழுக்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணி செய்து கொண்டிருக்க, அரசியல் தலைவரான ராகுல் காந்தியின் வருகைக்காக அதே அத்தியாவசிய பொருட்கள் வழங்கும் கடைகள் அடைக்கப்பட்டது மக்கள் மத்தியில் வெறுப்பை ஏற்படுத்தியுள்ளது.